இந்த வைரத்தை கண்டீர்களா? இது அநேக கோடி ஆண்டுகளுக்கு நிலத்தின் கர்ப்பத்தில் இருந்த பிறகே இத்தனை கடினமாகிறது. எனினும் மண்ணிலிருந்து எடுக்கப்படுகையில் இது நிலக்கரி போன்றே இருக்கும். ஒளியோ மிளிரலோ தென்படாது. எனினும் இதனை நாம் பட்டை தீட்டிய பிறகு இவ்விதம் தேஜஸ் பெறுகின்றது. அதன் பிறகே மதிப்பிலும் உயர்கின்றது. சிருஷ்டியில் மானிடர்களுக்கு நிகழ்வதும் இதுபோலத்தான். மானிடரின் புத்தி, திறமை, அனுபவம் இவை நம்மால் வீணே செலவிடப்படும் ஆண்டுகளின் காரணமாக வளர்ச்சி பெறுவதில்லை. அவை உன்னதமடைய காரணமாக இருப்பது எதிர்கொள்ளும் கடினமான சூழல்களாலும் எதிரிகளின் அறைகூவல்களாலும் சங்கடங்களாலும் சதிகளாலும் வேதனைகளாலும் தான். ஆகையால் வாழ்வில் தாம் எதிர்கொள்ள வேண்டியிருப்பது சங்கடங்களோ அறைகூவல்களோ, அதனால் பயத்தில் ஆழ வேண்டாம். அதனை வரவேற்க பழகுங்கள். ஏனெனில் அந்த சூழல்களால் தாம் ஈட்டும் அனுபவங்களே தமது வாழ்வினை வலிமையாக்கும். radharadha.